ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஆசைப்பட்ட உறவு ரொம்ப ரொம்ப அன்பு வச்ச உறவு. எவ்வளோதான் நம்ம அன்பை காணிச்சாலும், எவ்வளோதான் நம்ம அவங்கள புரிஞ்சு நடந்துக்கிட்டாலும், அவங்க நம்மளை புரிஞ்சிக்காம நம்ம மனசு காயப்படும்படியா ஏதாவது ஒரு வார்த்தைகளை பேசுவாங்க. இதனால என்னதான் பண்ண முடியும், இவங்க ஏன் நம்மகிட்ட புரிஞ்சிக்கவே மாட்டாங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூசன் கூட இருக்கும். நம்மளை வெறுத்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் கூட இருந்துட்டு இருக்கும். இருக்குதா? இப்படி நீங்க ஆசை வச்ச உறவு, நீங்க ரொம்ப நேசிச்ச உறவு உங்களை புரிஞ்சுக்காம இருந்துன்னா இந்த செயல்களை மட்டும் செய்து பாருங்க. கண்டிப்பா அவங்க உங்களை புரிஞ்சுக்குவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? ஆசைப்பட்ட உறவு, நேசிச்ச உறவு எவ்வளவுதான் நம்ம அன்பு காணிச்சாலும் சில டைம் புரிஞ்சுக்க மாட்டாங்க. என் பாசத்தை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னா வர அவங்களுக்கு அது பெருசா தெரியவே செய்யாது. உண்மைதானே? இப்படி நீங்க ஆசைப்பட்ட உறவு, நீங்க நேசிச்ச உறவு உங்ககிட்ட புரிஞ்சுக்காம இருக்கிறாங்க அப்படிங்கும்போது உங்க வாழ்க்கையில பல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். எதுக்குடா வாழ்றோம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க. என்னடா வாழ்க்கை, இவங்க இவ்வளவு நம்ம பண்ணியும் இவங்க நம்ம அன்பை புரிஞ்சுக்கல, நம்மள ஒரு மதிப்பே தரல, ஒரு மரியாதையே நடத்தல அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மேலோங்கி நிற்கும். நிற்குதா? இப்படி இந்த எண்ணங்கள் மேலோங்கி நிற்கும் போது ஆட்டோமேட்டிக்காவே உங்க மனசுல ஃபுல்லா அந்த எண்ணங்களே பரவ ஆரம்பிக்கும். இவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, அங்க நம்ம லைஃப்ல என் நிம்மதியே இருக்காது, புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்களே புரிஞ்சுக்காம இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாம் உங்க வாழ்க்கை ஒரு விரக்தியின் பாதையில போற மாதிரி உங்களுக்கு தோணும். இப்படி உங்க நீங்க ஆசைப்பட்ட உறவு, நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற உறவு உங்களை புரிஞ்சுக்காம நடந்துச்சுன்னா இதுக்கு காரணம் என்ன? நிறைய பேர் பாருங்க, நம்ம எவ்வளவுதான் அன்பை கொட்டி கொடுத்தாலும் அவங்க நம்மளை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா யாருன்னே தெரியாம கொஞ்சம் லேட்டா வந்து பேசியிருப்பாங்க, அவங்கள கிட்ட ரொம்ப அன்பை காணிப்பாங்க, அவங்க ரொம்ப புரிஞ்சு நடந்துக்குவாங்க. இது எதனால அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம். என்ன அப்படின்னா, நம்ம இவ்வளவு அன்பை கொடுக்குறோம், ஆனா இவங்க நம்ம புரிஞ்சிக்கவே இல்லை. ஜஸ்ட் அவங்க வந்தாங்க பேசினாங்க, ஆனா அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்கிறாங்களே அப்படிங்கிற கன்ஃபியூசன் வரும். இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னா நம்ம தாங்க. இப்ப நீங்க யோசிக்கலாம், இதுக்கெல்லாம் காரணம் நானா? நான் எவ்வளவோ அன்பு காணிக்கிறேனே, எவ்வளவோ பாசமா நடந்துக்கிறேனே, அவளுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ பிடிக்காதோ அதெல்லாம் பார்த்து செய்யறேனே, இல்லைன்னா அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ பிடிக்காதோ அதெல்லாம் பார்த்து செய்யறேனே, ஆனாலும் இவங்க என்னை புரிஞ்சுக்கலையே, அதுக்கு காரணம் நானா? நான் என்ன தப்பு பண்ணினேன் அப்படின்னா யோசனை வரும். கண்டிப்பா வரும். என்னை பார்த்து பார்த்து நீங்க பண்ணியிருப்பீங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய மனசு, உணர்வு, இதெல்லாம் தாங்க காரணம். நம்ம நினைக்கிறோம், நம்ம நம்ம உடம்புல மூணு விதமான உணர்வுகள் இருக்கு. மனசுல இருந்து புறப்படுகிற உணர்வு, உணர்வு எமோஷன்ல இருந்து புறப்படுறது, மூளையிலேருந்து வர்றது. அப்படி மூணு உணர்வுகள் இருக்கு. அந்த உணர்வுகள்ல நம்மளுக்கு பாசிட்டிவ் இருக்கா நெகட்டிவ் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். பாசிட்டிவ்னா ஒரு நம்பிக்கை இருக்கும், ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். நெகட்டிவ்னா ஒரு பயம் இருக்கும், ஒரு பதட்டம் இருக்கும், ஒரு எரிச்சல் இருக்கும். இப்போ நீங்கள் யோசிங்க, உங்களை புரிஞ்சுக்காத அந்த உறவு, அதாவது நீங்கள் ஆசைப்பட்டு அவங்க உங்களை புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்கல்ல, அவங்கள நினச்சி உங்கள் மனசில் என்ன இருக்குது, என்ன பண்ணி என்னத்துக்கு இவ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அந்த எண்ணங்கள் இருக்கா? இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் நம்ம புரிஞ்சு நடந்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கா? வாழ்ந்து என்ன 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 பிரயோஜனம், அப்படி இது என்னைக்குமே இது நீடிக்கிறது தானே, இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க, திருந்த மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பயம் கலந்த உணர்வு இருக்கா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இதுல நம்ம வாழ்க்கையில எப்படியும் வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம உண்மையா நம்பிக்கையோட இருக்கும்போது கண்டிப்பா அது வந்து பாசிட்டிவான எனர்ஜி. இப்படி பாசிட்டிவான எனர்ஜி நம்ம கிட்ட மேலோங்கி இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்மளுடைய மூளைகள், நம்மளுடைய இதயங்கள், நம்மளுடைய எமோஷன் உணர்வு எல்லாமே ஒரே கோட்டில் டிராவல் பண்ணும். அப்படி இல்லாம ஒரு பயம், ஒரு பதட்டம், ஒரு எரிச்சல், ஒரு கோவம், எவ்வளோ பண்ணியும் என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி நமக்கு நாமே அவங்க மேல ஒரு எரிச்சல், ஒரு கோபத்தை நம்ம கொண்டு வரும்போது, ஒரு பய உணர்வு நமக்குள்ள வரும்போது அங்கே என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே நம்மளை அறியாமே ஒரு நெகட்டிவான எனர்ஜி ஃபார்ம் ஆயிரும். இந்த உலகத்துல நம்ம பிறக்கும்போது எல்லாருமே என்னன்னாக்கி அழகான ஒரு எனர்ஜியோட தான் பிறக்கிறோம். இந்த உலகத்துக்கு வந்த பிறகு பல கட்டுப்பாடு, இப்படிதான் நடக்கணும், இல்லை நீ இப்படி நடந்தா நல்லா இருக்கும், வாழ்க்கைன்னா பயங்கர கஷ்டங்கள், கடினமா உழைச்சாதான் முன்னேற முடியும், யாரையும் நம்பக்கூடாது, உனக்கு நீ தான் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டு அந்த கட்டுக்கோப்புக்குள்ளே நம்ம வளர தொடங்கிறோம். அப்படிங்கும்போது நம்ம எண்ணங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அதே போல உங்க வாழ்க்கையில ஒரு கஷ்டம்னு வரும்போது, ஒரு வேதனை வரும்போது, அடுத்தவங்க உதவியை நாடும் போது நம்ம எனர்ஜி லெவல் கம்மியாகும். நமக்குள்ள இருக்கிற பாசிட்டிவான எனர்ஜி குறைஞ்சு போகும். என்னால முடியும், நானும் இதில் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரணும். எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நீங்க ஏதோ ஒரு டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா உங்க மனசுல என்ன ஆகும் அப்படின்னா, கண்டிப்பா இந்த வேலை எனக்கு கிடைச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. பட் உங்க ஆழ் மனம்னு ஒண்ணு உண்டு. மனசுல ரெண்டு, அதாவது வெளி வெளிப்புறமான ஒரு மனம், ஆழ் மனம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த வெளிப்புறமான மனசுல எப்படி என்ன நினைக்கும், எப்படியாவது எனக்கு இந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கும், கிடைச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஆனா ஆழ் மனசுக்குள்ள நம்ம இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம், இவ்வளவுதான் பண்ணி எவ்வளோ என்னெல்லாம் பண்ணியிருக்கோம், ஆனாலும் நம்மளுக்கு இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அப்படிங்கும்போது அது நடக்க கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லுவேன். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, அந்த நெகட்டிவ் எனர்ஜி அவங்களுக்கு தெரியாமையே அவங்க ஆழ் மனசுக்குள்ள இருக்கு. இதுல பழைய நிறைய பேர் பாதிக்கப்படுறது யாரு அப்படின்னா, கடந்த காலத்துல பல கஷ்டங்களை பார்த்தவங்க, வாழ்க்கையில எல்லாமே எதிர்பார்த்து நடக்காதவங்க அந்த நெகட்டிவ் எனர்ஜிலே ஊறி போயிருப்பாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கையில எதுவுமே நடக்காது, என் வாழ்க்கையில எந்த ஒரு நல்ல காரியங்களும் நடக்காது, நான் எதெல்லாம் யோசிக்கிறேனோ அதெல்லாம் நடக்காது நடக்காது அப்படின்னு சொல்லி அவங்க மைண்டுக்குள்ள அது ரெஜிஸ்டர் ஆயிரும். கூடவே அந்த இதயங்களும் அதை ஏத்துக்கும். ஏத்துக்கும் போது என்ன ஆகும், அந்த உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இது ஒரு ஆங்கிள் போகும், அந்த உணர்வுகள் இன்னொரு ஆங்கிள் போகும். அப்படி இருக்கக்கூடாது. என்னாலேயும் முடியும், என் வாழ்க்கையில நல்லது நடக்கும், நான் சாதிக்க பிறந்தவன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரணும். அடுத்தவங்க புரிஞ்சுக்கலன்னா என்ன, என்ன நான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்க உணர்வுகளுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கும் போது, உங்க உணர்வுகள்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்போது, இந்த உணர்வுகள் உள்ளுக்குள்ள மாறும்போது இங்க வெளியரங்கமா உங்க செயல்களும் மாற்றம் அடையும், கூடவே உங்களுடைய எண்ணங்களும் மாற்றம் அமையும், மாற்றம் ஏற்படும். எதுக்கெடுத்தாலும் பயந்துட்டு இருந்த நீங்க பயப்பட மாட்டீங்க. உங்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்க தொடங்குவீங்க. உங்க புரிதல், என்னுடைய உணர்வு என்ன நினைக்குது, இது நடக்கிறது கரெக்டா அப்படின்னு சொல்லி தன்னால தனியா யோசிக்க என்னது முற்படுவீங்க. எதுனாலும் இவ்வளவு நாளாவையும் அடுத்தவங்க அன்புக்காக எதிர்பார்த்து அடுத்தவங்க நம்மளை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த நீங்க உங்களை நீங்களே மதிக்க தொடங்குவீங்க. இப்படி உங்களை நீங்களே மதிக்க தொடங்கும் போது உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்படும். எதை வந்தா எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்கள்கிட்ட மேலோங்கும். இப்படி மேலோங்கும் போது என்ன ஆகுது அப்படிங்கும்போது உங்க இதயம், உங்க மூளை, உங்க உணர்வுகள், எமோஷன் எல்லாம் சேர்ந்து ஒரே வேவ்ல போகும்போது கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கிற எல்லா காரியங்களும் நல்ல ஸ்மூத்தா நடக்கும். கூடவே நீங்க ரொம்ப அன்பு வச்சிருந்த உறவும் ஆசைப்பட்ட உறவும் உங்களுடைய அந்த பாசிட்டிவான எண்ணங்களால கவரப்பட்டு உங்களை நோக்கி வருவாங்க. உங்களுக்கு மதிப்பு தருவாங்க. உங்க உணர்வுகளை மதிக்க தொடங்கிடுவாங்க. இப்போ அந்த பய உணர்வுகள்லாம் மாறி போகும். ஏன்னா உங்ககிட்ட தன்னம்பிக்கை இருக்கு, உங்களால முடியும், என்னால முடியும், நான் எதையும் சாதிப்பேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருக்கு. உங்க உணர்வுகளுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கும்போது அடுத்தவங்க நம்மளை மதிக்கணுங்கிற அந்த தாட்டு நம்ம கிட்ட இருக்காது. அடுத்தவங்களை பற்றிய எண்ணங்கள் மேலோங்கி நிற்காது. உங்க வாழ்க்கையை பார்த்து உங்க எண்ணங்கள் நீங்க உங்க வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை நோக்கி அது என்னதாகும், கன்வெர்ட் ஆகும். அடுத்தவங்க மதிக்கணும், அடுத்தவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களுக்காக வாழ்ற நீங்க ஒரே எண்ணங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட உங்களுக்காக வாழுவீங்க. உங்களை புரிஞ்சுக்காத உறவும் உங்க செயலை பார்த்து அவங்களே உங்களை புரிஞ்சுக்குவாங்க. உங்க பாசிட்டிவான எண்ணங்கள் அவங்கள கவர்ந்து இழுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
லாஸ்ட் வரை. அப்போ நம்ம வாழ்க்கையில பாசிட்டிவான எண்ணங்கள் மேலோங்கணும்னா முதல்ல உங்களை நீங்க மதிக்கணும். உங்களுக்கு வாழ்க்கையில உங்க உள்ளுணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். வாழ்க்கையில வாழ்ந்து காணிக்கணும். ஆட்டோமேட்டிக்காவே ஆசைப்பட்ட உறவு உங்களை புரிஞ்சுக்குவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.